Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீக்கத்தை குறைக்கிறதுல இருந்து வைரஸ் காய்ச்சல் வரைக்கும் மாதுளம்பழத்தோட நன்மைகள் ஏராளமாக இருக்கு. அதை ஒரு சூப்பர் பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதுளம்பழம் இருக்குல்ல, இது உங்களோட உடல்ல நினைவகம், எலும்போட ஆரோக்கியம், ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. விட்டமின் சி, பொட்டாசியம், போலேட் இது மாதிரியான சத்துக்கள் கூட இந்த மாதுளம்பழத்தில் இருக்கிறதுனால சீசன் டைம்ல மாதுளம்பழத்தை வாங்கி சாப்பிட மறந்துடாதீங்க. மாதுளை அப்படிங்கிறது விட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்த ஒரு வெளிர் சிவப்பு வட்டமான சாறு நிறைந்த ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். இது அதோட தனித்துவமான சுவை, சாத்தியமான சுகாதார நன்மைகள் காரணமா உலக எல்லாத்துலேயும் நிறைய மக்களால் விரும்பப்படக்கூடிய ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இந்த மாதுளம்பழத்தை சூப்பர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்றோம். பெண்கள், ஆண்கள் அப்படின்னு எல்லாருக்கும் மாதுளம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதுளம்பழத்துல அலர்ஜி எதிர்ப்பு, புற்றுநோய் எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு, கட்டி எதிர்ப்பு பண்புகள்லாம் அதிகமாக இருக்கு. நிறைய மருத்துவ விளைவுகளை கொண்டதுதான் இந்த மாதுளம்பழம். அதனால இதை ஒரு அதிசய பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி வாங்க, மாதுளம்பழத்துல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பழத்துல விட்டமின் சி அதிகமா இருக்கு. இதுல vitamin B five, vitamin E, potassium, folate, இயற்கையான பாலிபீனால்கள், பிளனவாய்டுகள் இது மாதிரியான சத்துக்களும் இருக்கு. Vitamin A, vitamin D, vitamin E, vitamin K, calcium, iron, magnesium, sodium, potassium, phosphorus, துத்தநாகம், விட்டமின் சி, தயாமின் அப்படின்னு சொல்லிட்டே போலாம். அவ்வளவு சத்துக்கள் இந்த மாதுளம்பழத்துல நிறைஞ்சிருக்கு. இப்ப மாதுளம்பழத்துல சாப்பிடுறதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ரத்த அழுத்தத்தை சீராக்குறதுல மாதுளம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாதுளம்பழம் இருக்குல்ல, இது ரத்த அழுத்த அளவை பராமரிக்குது. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய ஃபியூனிக் அமிலம் இருக்குல்ல, அது உங்களோட ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடுகளை குறைக்குது. இது ஒரு சாத்தியமான மாதுளம்பழ நன்மைகள்ல ஒண்ணு அப்படின்னு கூட சொல்லலாம். செரிமான ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல மாதுளை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பழத்துல நிறைய நார்ச்சத்து இருக்கு. இது செரிமான ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். கருவுறுதலை மேம்படுத்துறதுல மாதுளை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பழத்துல நார்ச்சத்து, vitamin C, vitamin A, folic அமிலம், பொட்டாசியம் இது மாதிரியான ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறையவே இருக்கு. கூடுதலா இதுல ஃபீனோலிக் பொருட்கள்லாம் இருக்கு. அதோடு கூட ஆல்கலாய்டுகளும் இருக்கு. ஃபோலிக் அமிலம் இருக்குல்ல, இது குழந்தை பிறக்கிற வயதுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பிறப்பு அசாதாரணங்களை தடுக்க உதவுது. ஃபோலிக் அமில சப்ளிமெண்ட்டுகள் பயன்பாடு அதிக கர்ப்ப விகிதங்களோட இணைக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபோலிக் அமிலம் இந்த மாதுளம்பழத்துல அதிகமா இருக்கிறதுனால கருவுறுதலை மேம்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாதுளை உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும்.
நினைவாற்றலை மேம்படுத்துறதுல மாதுளம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள்ல முக்கியமான ஒண்ணு அப்படின்னா நினைவாற்றலை மேம்படுத்துறத சொல்லலாம். நினைவாற்றலோட செயல்பாட்டுல அசாதாரணமான நேர்மறை விளைவுகளை காட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாதுளம்பழம் உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்கிறதுல மாதுளம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதுளம்பழம் இருக்குல்ல, அது உங்களோட மன அழுத்தத்தை குறைக்குது. மாதுளம்பழம் ஜூஸை தினைக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அது கார்டிசோலோட அளவை கூட குறைக்குது. இது மன அழுத்த நிலைமைகளின் போது அதிகரிக்கும்ல அந்த மன அழுத்த ஹார்மோன் தான். அந்த கார்டிசோல் அளவை குறைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாதுளம்பழத்தை வெறுமனையும் சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா ஜூஸ் போட்டு குடிக்கலாம். எலும்புகள் மற்றும் பற்களோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல மாதுளம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாதுளையில இருக்கக்கூடிய பாலிபீனால்கள் இருக்குல்ல, அது உங்களோட சகிப்புத்தன்மையை அதிகரிக்கும், எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கம் இருக்குல்ல, அது உங்களோட செயல்பாடு செயல்திறன் அளவை மேம்படுத்தும். பற்களை வலிமையா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாதுளம்பழ சீசன்ல அதை சாப்பிடுறது நல்லது. வாய் சுகாதாரத்தை காக்குறதுல மாதுளம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாதுளம்பழத்துல இருக்கக்கூடிய ஹைட்ரோ ஆல்காலிக் சாறு இருக்குல்ல, இது உங்களோட வாய் சுகாதாரத்தை பராமரிக்க உதவுது. இது பிளேக் உருவாவதை கூட குறைக்குது. மாதுளம்பழத்தை தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா பிளேக் உருவாவது குறையும். கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துறதுல மாதுளை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாதுளம்பழத்துல கல்லீரல் என்சைம்களை அதிகரிச்சு கல்லீரலை தீங்கு விளைவிக்குள்ள அந்த நச்சுக்கள்ல இருந்து பாதுகாக்குது. உடல் எடையை பராமரிக்கிறதுல மாதுளை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாதுளம்பழம் நார்ச்சத்து ஒரு நல்ல உள்ளடக்கத்தை கொண்டிருக்கிறதுனால உணவுக்கு முன்னாடி தினமும் மாதுளம்பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரோக்கியமான எடை அதிகரிப்பை ஊக்குவிக்குது. அந்த உணர்வை வழங்க கூட உதவுது. இப்ப நம்ம பார்த்த மாதுளம்பழத்தோட நன்மைகள் எல்லாம் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே உதவக்கூடியதா இருக்கும். இனிமே நம்ம பார்க்க போறது பெண்களுக்கு நன்மை தரக்கூடியதா இருக்கும். அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? மாதுளம்பழத்தை சாப்பிடுறது பெண்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது அதிக மாதவிடாய் ரத்தப்போக்குக்கு எதிராக இரத்த கசிவு எதிர்ப்பு செயல்பாட்டை தூண்டுது. குறிப்பா பெண்கள், அதாவது மாதவிடாய் நிற்கிற காலத்துல மெனோபாஸ் டைம்ல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த பிரச்சனைகள் வராம தடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாதுளம்பழத்தை நீங்க எடுத்துக்கலாம். இந்த வீடியோல மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மாதுளம்பழத்தை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாம வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.